அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன சமைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 1 கிலோ சிக்கன் நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். தயிர் கொஞ்சம், தேங்காய் இந்த அளவு தேங்காய் ஊற்றிக்கலாம். பட்டைக்கிராம்பு ஏலக்காய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் 1 ஸ்பூன். இது 2 வகையான குழம்பு தூள். ஒன்று இது கறி மசாலா. இது வந்து நம்ம புளிக்குழம்புக்கு எல்லா குழம்புக்கும் போடுற மசாலா. 2 வகை மசாலா, தேவையான அளவு உப்பு, தக்காளி ஒரு 2 பழம், கொத்தமல்லி புதினா கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு 2, லாஸ்ட்டில் புழிஞ்சு விட லெமனு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா நறுக்கிக்கோங்க. இதுக்கு சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் வேணால் அதுவும் ஒன்று நறுக்கலாம். கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு பைசஸ்ஸு, வரமிளகா கொஞ்சம். நேரம் பண்ணுறேன். அடுப்பற்ற வச்சுக்கலாம். பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஸ்பைசஸ்லாம் இப்போ போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. வரமிளகா, சோம்பு, எடுத்து வச்சுருக்கிற ஸ்பைசஸ்லாம் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். வெங்காயம் வெந்துருச்சான்னு பார்ப்போம். வெங்காயம் நல்லா வெந்துருச்சு கோல்டு கலரில். இப்போ நம்ம கறியை போட்டுடலாம். எண்ணெயிலே இந்த கறி வேகும்போது கறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கவுச்சி அடிக்காது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கறி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம தண்ணி எதுவும் ஊற்றலை, தாளிச்சிட்டு வெறும் கறி மட்டும்தான் எடுத்து வச்சோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன். நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். வந்து மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். இது ரொம்ப காரம் இருக்காது. காஷ்மீரி மிளகாத்தூள் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். வந்து தக்காளி போட்டுக்கலாம். தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். தக்காளி எல்லாம் வதங்குறதுக்கு கறிக்கு சேர்த்து இப்போ உப்பு போட்டுக்கலாம். பார்த்துட்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவை உப்போ அந்த அளவு போட்டுக்கோங்க. நல்லா இப்போ வேகட்டும். மசாலா வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இன்னும் மிச்சம் இருக்கிற மசாலாவையும் போட்டுடலாம். 2 வகையான குழம்பு தூள். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். குழம்பு எவ்வளோ வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் போடலாம். இதில் பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் கொஞ்சம்.
போட்டு நல்லா கிண்டிடணும். சுருளு சுருள கிண்டணும். கிண்டி பச்சை வாடையெல்லாம் போகணும். தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுருவோம். சிக்கன் வேகிற அளவுக்கு இப்போ தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான், எல்லாமே போட்டாச்சு. நம்ம எல்லா மசாலாவும் போட்டாச்சு. அவ்வளோ. இனி மூடி போட்டு நல்லா வெந்ததும் உப்பு உரப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாம். கறி வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வேகணும். நம்ம தேங்காயெல்லாம் ஊற்றும் போது அது வெந்துடும். மிச்சம் இருக்கிற பங்கும் வெந்துடும். லைட்டாக கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் புளிங்க, ரொம்ப புளிஞ்சிடாதீங்க, புளிப்பாயிரும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி புதினா போட்டுடலாம். அவ்வளோதான், ஒரு சிக்கன் குழம்பு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. சிக்கன் சூடுனால கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்க. அவ்வளோதான். இப்போ மூடி போட்டுடலாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள்.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் நீங்கள் அதை சொல்லுங்கள்.